இந்த குயிலி படத்தினுடைய இயக்குனர் உங்ககிட்ட பேசவே இல்லையா மேம் கடைசி வரையும்?
எனக்கு கதை சொல்றதுக்கு கால் பண்ணது ப்ரொடியூசர் தான்.
ஓகே.
ஸோ நான் ஆஸ் யூஷுவல் சொல்கிற மாதிரி டைரக்ஷன் டீம்லேருந்து கூப்பிட சொல்லுங்க சார், நான் பேசுகிறேன் அப்படின்னு. இல்லை மேம், நானே கதை சொல்கிறேன் அப்படின்னாரு. ஓ சரி சொல்லுங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப நீட்டாக பயங்கர ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி அவர் சொல்லிட்டாரு. And I was impressed. ஒரு ப்ரொடியூசர் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறது, அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு. ப்ரொடியூசர்கிட்ட மோஸ்ட்லி நான் கம்யூனிகேட்டே பண்ண மாட்டேன் நான். ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. And what is expected out of me, N character நான் எப்படி கேரி ஃபார்வர்ட் பண்ணணும் எல்லாமே அவர் சொல்லிட்டாரு. அப்புறம் ஃபர்தராக கம்யூனிகேஷன்னா ப்ரொடியூசரே எல்லாமே கம்யூனிகேட் பண்ணுறாரு. நான் எங்கே ஸ்டார்ட் பண்ணணும், என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும், டேட்ஸ் வாங்குறது எல்லாமே. எனக்கு என்ன இந்த டீமில் மொத்தமும் ப்ரொடியூசர் தான் பார்த்துக்கிறாராங்கிற மாதிரி இருந்தது. சரி போயாச்சு. போயிட்டு செட்டில் போயிட்டு எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, செட்டுக்கு போன உடனே டெய்லி டேரக்டரையும் டிஓபியும் நான் ஃபஸ்ட்டு போய் விஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ரெடியாக போவேன். இவர் என் முன்னாடியே வரமாட்டேங்கிறாரு.
ம்.
நானும் கேட்குறேன், டேரக்டர் யாருன்னு கேட்குற மாதிரி ஆயிடுச்சு. நானு யாருங்க டேரக்டரு?
ஆ.
அவரு கடைசி வரையும் வரல. என்னை டைரக்ட் பண்ணது மொத்தமாக பார்த்தீங்கன்னா அசோசியேட் டைரக்டர் அர்ஜுன் ஒருத்தர் இருக்கார், அவர் தான் என்னை டைரக்ட் பண்ணது. அவரு இவர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவார், இவர் வந்து என்கிட்ட சொல்லுவார். என் பின்னாடியே தான் நின்றுட்டு இருப்பாரு. இவர் சொல்வார், மேம் சார் வந்து இது இது பண்ண சார். ஆ சரி சரி பண்ணிடுறேன் சார் அப்படின்னா நான் இங்கே தான் இருப்பார். நான் அப்படி திரும்பி நான் கூப்பிட்டோன்னே வேகமாக போயிடுவார். எனக்கு ஃபர்ஸ்ட்.
என்ன?